Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நல்லா ஒரு பீஸா தாங்க செய்ய போகிறோம். சிக்கன் பீஸா செய்ய போகிறோம். வீட்டிலேயே ரொம்ப அருமையாக, ஓவன்லாம் இல்லாமல் நம்ம ஸ்டவ்வில் தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஆனாலும் நம்ம வீட்டில் செய்கிறது நம்மளுக்கு நல்லா சுத்தமாகவும் நல்லாவும் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி செய்து கொடுத்தா குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த சிக்கன் பீஸா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பீஸா பன் செய்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு ஈஸ்ட்டு வந்து புளிக்க வைக்கணும். அதுக்கு ஒரு டம்ளரு வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். 10 நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா அப்படி பொங்கி வரணும். இது நல்லா கரைஞ்சி தான் இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம மாவை சேர்த்துடலாம். இப்போ ஒரு தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஈஸ்ட்டு கலந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம மாவோட கலந்துடலாம். இப்போ ஒரு பவுலில் மைதா மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து 3 கப்பு மைதா மாவு சேர்த்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு கப்பு வந்து 250 கிராமு, மொத்தத்தில் 750 கிராமு, 750 கிராம் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம அந்த ஏற்கனவே ஈஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்ருங்க. தண்ணி தேவைப்பட்டால் லைட்டாக தெளித்து நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ எனக்கு தண்ணி பத்தலை, கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும். நம்ம சப்பாத்தி மாவோட கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும். அப்போ தான் வந்து பீஸா பன் வந்து நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும்.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கையில் ஒட்டுற அளவுக்கு இப்படி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இது மேலே 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரீஃபைண்ட் ஆயில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவு பிசைஞ்சாச்சு. இப்போ மூடி வச்சு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருங்க. 2 மணி நேரமாக கண்டிப்பாக ஊறணும். ஊற வச்சுட்டு நம்ம அதுக்குள்ளே வந்து சிக்கனை வந்து ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா அது ஊறினோடனே நம்ம செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அதை மூடி வச்சு 2 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ சிக்கன் வந்து போன்லெஸ் சிக்கனாக நான் வந்து ஒரு அரை கிலோ எடுத்துருக்கேங்க. நான் வந்து 2 பீஸா பன்னு செஞ்சுருக்கேன். அதே சமயத்தில் கடையிலையும் ரெடிமேடாகவும் வாங்கியிருக்கேன். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நான் சிக்கன் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு பன்னு அந்த மாதிரி கம்மியாக செய்கிறீங்கன்னா ஒரு 200 கிராம் எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதோட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜீரகத்தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நான் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த பெரட்டி வச்ச சிக்கனை மூடி வச்சு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற விட்டுருங்க. 1/2 அன் ஹவர் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. நம்ம சிக்கனை வந்து பரட்டி எடுத்துடலாம். இப்போ ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா உருகி வரட்டும். இப்போ பாருங்கள், பட்டர் உருகிடுச்சு. இப்போ நம்ம பரட்டி வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம்.
நல்லா ஸ்டவ்வில் சிம்லேயே வச்சுட்டு வதக்கி விடுங்க. வேறு எதுவுமே சேர்க்க வேணாம், நம்ம எல்லாமே சேர்த்தாச்சு. சிக்கன் வேகிறது மட்டும் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா வெந்து தண்ணிலாம் வற்றிட்டு நல்லா வெந்து வரட்டும். அவ்வளோதான். இப்போ சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் ஆறட்டும். ஆறினோடனே நம்ம எல்லா பீஸா வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு நல்லா புளிச்சிருச்சு நம்மளுக்கு. இப்போ இழுக்கும் போதே இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நான் உங்களால் பீஸா பண்ணுலாம் செஞ்சிட்ருக்கேன், எனக்கு டைம் இல்லை, என்னால் அதெல்லாம் முடியாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பீஸா பண்ணு கடையில் விற்கிது, அப்படியே வாங்கி நம்ம அந்த மசாலாலாம் ரெடி பண்ணிவிட்டு நம்மளுக்கு ஈஸியாக பண்ணிடலாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. இப்போ இதில் ஒரு பாதி அளவு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த நான்ஸ்டிக் பேனில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெய் நல்லெண்ணெய் அந்த மாதிரி சேர்த்துக்காதீங்க. இந்த மாதிரி சுற்றிலும் நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச மாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஓரங்களில் இப்படி நல்லா குழி மாதிரி பண்ணி விட்ருக்குங்க. இப்போ ஸ்போக் வச்சு இந்த மாதிரி குத்தி விட்ருங்க. இது எதுக்குன்னா நம்மளுக்கு வந்து உப்பி வராமல் இருக்கும், அதே சமயத்தில் நல்லா சாஃப்டாக வேகும், அதுக்காக தான்.
இப்போ வந்து கடையில் பீஸா சாஸ்னே விற்கிது, இதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மோசிலா சீஸ் சேர்த்துக்கலாம். பீஸாக்கு முக்கியமாக இதுதான் போடணும். இதுதான் ஒரு மாதிரி உங்களுக்கு வந்து நூல் நூலாக வருது இல்லையா, அந்த சீஸ் தான். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. நிறையாவே போட்டாச்சு. ஏன்னா குழந்தைகளுக்குலாம் இதுதானே ரொம்ப பிடிக்குது, அதனால் போட்டுக்கலாம். இப்போ வந்து சிக்கன் எடுத்து வச்சிடலாம். நம்ம வறுத்த சிக்கனை உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கடையில் வாங்கினோம்னா இவ்வளோ சிக்கன் வைக்கவே மாட்டாங்க, ரொம்ப கம்மியாக தான் வைப்பாங்க. ஒரு சிக்கனை தேடி தேடி பார்க்கணும், அந்தளவுக்கு இருக்கும். நம்ம வீட்டில் செய்கிறனால கொஞ்சம் நிறையாவே வச்சுக்கலாம். நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா நிறையா இருக்கும், 1000 ரூபாய்க்கு மேலே இருக்கும். நம்ம வீட்டில் வந்து நல்லா ரொம்ப ஹெல்த்தியாகவும் நல்லா நம்ம வீட்டிலேயே நம்ம செய்யலாம். அடுத்து குடமிளகா சேர்த்துக்கிறேன். நான் க்ரீன் குடமிளகாவும் ரெட்டும் எடுத்திருக்கேன். அடுத்து ரெட்டு குடமிளகா வச்சுக்கலாம். பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் நம்ம மெனக்கெட்டு செஞ்சால் வீட்டிலேயே எல்லாமே நம்ம செஞ்சிடலாம். குழந்தைகளுக்கு அதிக காசு கொடுத்து வெளியே வாங்காமல் நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் கடையெல்லாம் இப்போ நிறைய கடைகளில் சுத்தமே இல்லாமல் செய்கிறாங்க. நிறையா நம்ம வந்து யூடியூப்லலாம் பார்க்குறோம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்குறது ரொம்ப நல்லதுங்க.
அப்புறம் நீள நீளமாக நறுக்குன ஆனியன் சேர்த்துடலாம். பீஸா லுக்ஸ் வந்துருச்சா? இப்போ வந்து நம்ம சில்லி ஃப்ளாக்ஸ் சேர்த்துடலாம். கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த சீஸ்லாம் போடுறதுனால கொஞ்சம் இந்த காரம் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப இனிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் ஆர்கியோனோ சேர்த்துக்கலாம். அது ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ திருப்பி சீஸு அது மேலே தூக்கிக்கலாம். அவ்வளோதாங்க. இதை அப்படியே ஸ்டவ்வில் வச்சு சிம்மில் வச்சு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அந்த சீஸ்லாம் மெல்ட் ஆகி வந்துட்டால் போதும். அவ்வளோதான், பீஸா ரெடி ஆயிரும். நீங்கள் அந்த பன்னு செய்யாதவங்க இந்த மாதிரி பன்னில் மற்ற எல்லாம் மசாலா ஐட்டம்லாம் நம்ம என்னென்ன போட்டோமோ சிக்கன் எல்லாத்தையும் போட்டு இதே மாதிரி இது வந்து ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். அவ்வளோதான், முடிஞ்சிடும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு வச்சிடலாம். அவ்வளோதான், ஸ்டவ்வை பற்ற வச்சாச்சு. கொஞ்சம் கல் சூடாகிற வரைக்கும் ஹையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் ஒரு 2 நிமிஷம் ஹையில் வைங்க. அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் வச்சிடலாம். நம்ம மெல்ட் ஆகிற நம்மளுக்கு இந்த கண்ணாடிங்கிறனால நல்லா தெரியும். மெல்ட் ஆனோடனே நம்ம எடுத்துட வேண்டியதுதான். அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா சீஸ் மெல்ட் ஆகி ரெடி ஆயிடுச்சு பீஸா. இப்போ நம்ம எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதாங்க, அருமையான சிக்கன் பீஸா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து உங்கள்கிட்ட பீஸா கட்டர் இருந்தால் நீங்கள் அதிலே கட் பண்ணுங்கள். எந்த பீஸா கட்டர் இல்லை, நான் நல்லா கத்தியில் தான் கட் பண்ண போகிறேன். அவ்வளோதாங்க, அருமையான பீஸா, சிக்கன் பீஸா ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.